காவல் நிலையத்தில் பயன்படுத்தப்படும் முக்கிய ஆவணங்கள். ஒரு காவல் நிலையம் சீராகச் செயல்பட பல்வேறு வகையான ஆவணங்கள் அவசியம். இந்த ஆவணங்கள் குற்றங்களை விசாரிப்பதற்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கும் உதவுகின்றன. காவல் நிலையங்களில் பொதுவாக பயன்படுத்தப்படும் முக்கிய ஆவணங்கள் பற்றி இங்கே விரிவாக பார்ப்போம். ஒன்று. முதல் தகவல் அறிக்கை, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், ஒரு குற்றம் நடந்ததாக முதன்முதலில் புகார் செய்யப்படும் போது பதிவு செய்யப்படும் ஆவணம் இது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் மேலதிக விசாரணை நடத்தப்படும். இரண்டு. நிலைய வீட்டு பதிவேடு, ஸ்டேஷன் ஹவுஸ் டயரி, எஸ்ஹெச்டி. காவல் நிலையத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகள், புகார்கள், கைதுகள் போன்றவை நாள்தோறும் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். காவல் நிலையத்தின் தினசரி செயல்பாடுகளின் பதிவு இது. மூன்று. வழக்கு பதிவேடு, கேஸ் டயரி. ஒரு வழக்கை விசாரிக்கும் போது சேகரிக்கப்படும் அனைத்து தகவல்களும் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். சாட்சிகளின் வாக்குமூலங்கள், சான்றுகள், கைது விவரங்கள் போன்றவை இதில் இடம்பெறும். நான்கு. கைது பதிவேடு, அரெஸ்ட் ரெஜிஸ்டர். காவல்துறையால் கைது செய்யப்படும் நபர்களின் விவரங்கள் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். கைது செய்யப்பட்ட தேதி, நேரம், காரணம் போன்றவை இதில் குறிப்பிடப்படும். ஐந்து. சொத்து பதிவேடு, ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்டர். விசாரணையின் போது கைப்பற்றப்பட்ட அல்லது மீட்கப்பட்ட பொருட்களின் விவரங்கள் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். பொருளின் விவரம், மதிப்பு, இருப்பிடம் போன்றவை இதில் குறிப்பிடப்படும். ஆறு. புகார் பதிவேடு, கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர். காவல் நிலையத்தில் வரும் அனைத்து புகார்களும் இந்த பதிவேட்டில் பதிவு செய்யப்படும். எஃப்ஐஆராக மாற்றப்படும் புகார்கள் மற்றும் மாற்றப்படாத புகார்கள் இரண்டையும் இதில் காணலாம். ஏழு. விசாரணை அறிக்கை, இன்குவெஸ்ட் ரிப்போர்ட். சந்தேகத்திற்குரிய சூழலில் ஒருவர் இறந்தால் அவரது இறப்புக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தப்படும். இந்த விசாரணையின் முடிவுகள் இந்த அறிக்கையில் பதிவு செய்யப்படும். எட்டு. மருத்துவ அறிக்கை, மெடிக்கல் ரிப்போர்ட். வழக்கில் தொடர்புடைய நபர்களின் மருத்துவ பரிசோதனை விவரங்கள் இந்த அறிக்கையில் பதிவு செய்யப்படும். பாதிக்கப்பட்டவர்கள், சந்தேக நபர்கள் அல்லது சாட்சிகள் போன்றவர்களின் மருத்துவ விவரங்கள் இதில் இடம்பெறும். ஒன்பது. குற்றப்பத்திரிகை, சார்ஜ் ஷீட். ஒரு நபர் குற்றவாளி என கருதப்படும் போது அவரது மீது குற்றச்சாட்டை சுமத்துவதற்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் ஆவணம் இது. குற்றச்சாட்டுகள் மற்றும் சான்றுகள் இந்த ஆவணத்தில் விரிவாக விளக்கப்படும். இந்த ஆவணங்கள் அனைத்தும் காவல்துறையின் செயல்பாடுகளுக்கு மிகவும் முக்கியமானவை. இவை குற்றங்களை திறம்பட விசாரிக்கவும் குற்றவாளிகளை தண்டிக்கவும் உதவுகின்றன. மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். நீங்கள் எந்த ஆவணம் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?